ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் ரொம்பவே சிம்பிளான Breakfast recipe தாங்க செய்ய போகிறோம், ரவா அடை. அதுக்கு நான் இன்றைக்கி அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கிறேங்க. இது கூடவே கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கேரட், கேப்சிகம், தேவையான உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே கால் கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, 2 வரமிளகா ஆட் பண்ணிவிட்டு அந்த தாளிப்பையும் இது கூடவே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு தோசைக்கல்ல கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாவை கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் ஊற்றிட்டு சைடில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ரெண்டு சைடு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சுவையான ரவா அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.